அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சித்திரை வெயில் முத்திரை பதிக்குது. சித்திரை வெயில் முத்திரை பதிக்குது, கத்தரி வெயிலும் கடிது காயுது. சித்திரை வெயில் முத்திரை பதிக்குது, கத்திரி வெயிலும் கடிது காயுது. பத்தரை மாற்று தங்கம் கூட இத்தரையில் வைத்தால் இளகி ஓடுது. இத்தரை உயிர்கள் இனியும் தாங்குமா? இத்தரை உயிர்கள் இனியும் தாங்குமா? இங்குள்ள உயிர்கள் பிழைத்து வாழுமா? பாலை வனம் போல் காய்ந்து கிடந்தால், பாலை வனம் போல் காய்ந்து கிடந்தால் பாவம் உயிர்கள் சாய்ந்து மடியுமே. இவ்வாறு காய்ந்தால் எவ்வாறு வாழ்வது? இவ்வாறு காய்ந்தால் எவ்வாறு வாழ்வது? தாகம் தீர்க்கவும் தண்ணீரின்றி சோகம் எங்கும் சூழ்ந்தே கிடக்குது. தாகம் தீர்க்கவும் தண்ணீரின்றி சோகம் எங்கும் சூழ்ந்தே கிடக்குது. மேகக் கூட்டம் காணவும் ஏங்குது. யாகம் செய்தால் யோகம் வருமா? யாகம் செய்தால் யோகம் வருமா? போகம் மூன்று பயிர்தான் விளையுமா? பசுமை இல்லா பாரினை பார்த்தால், பசுமை இல்லா பாரினை பார்த்தால் பகைமை கொள்ளுது படைத்தவன் மீது. ஊர்ந்து செல்லும் எறும்புகள் கூட, ஊர்ந்து செல்லும் எறும்புகள் கூட உட்கார்ந்து செல்லுது ஒன்றுமே புரியாமல். வாயில்லா பிராணி விலங்குகள் கூட, வாயில்லா பிராணிகள் விலங்குகள் கூட வாடுது தினமும் வறட்சியினாலே. பொட்டல் காடாய் புவியே மாறினால், பொட்டல் காடாய் புவியே மாறினால் பட்டே போகுமே பாவம் உயிர்கள். இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்ததில் கூட, இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்ததில் கூட இதுபோன்று இருந்தது என்றுமே இல்லை. இயற்கையை அழித்து இனிதாய் வாழ்ந்தால், இயற்கையை அழித்து இனிதாய் வாழ்ந்தால் இதுதான் கதி என இடித்தே உரைத்தாய். உணர்ந்தோம் தவறினை உடனே திருந்துவோம், உணர்ந்தோம் தவறினை உடனே திருந்துவோம். வீட்டிற்கு ஒரு மரம் கட்டாயம் வளர்ப்போம். இயற்கை விதியினை அறிந்து தெரிந்து, இயற்கை விதியினை அறிந்து தெரிந்து இறைவனாக எண்ணி இனிதாய் காப்போம். இயற்கை சீற்றம் இனியும் வேண்டாம், இயற்கை சீற்றம் இனியும் வேண்டாம். இன்னருள் தந்து இறைவா காப்பாய். இயற்கை சீற்றம் இனியும் வேண்டாம், இன்னருள் தந்து இறைவா காப்பாய். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.